Discover Yourself உங்களை வரவேற்கிறது. இப்போ ஆல்மோஸ்ட் பிஜிடிஆர்பிக்கு ஒரு ஃபைனல் ஸ்டேஜில் இருக்கிறீங்க. ஸோ இன்னும் ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக ஒரு 8-9 நாட்கள் மட்டும்தான் இருக்குது. ஸோ இந்த டைமில் நம்மளுடைய மைண்டை வந்து வேவரிங்காக இல்லாமல் ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ இந்த ஃபோக்கஸ் அப்படின்னு சொல்கிறது உங்களுடைய ரிவிஷனில் மட்டும் இருக்கட்டும். கடைசி நேரத்தில் நாம் பார்க்கக்கூடிய விஷயங்கள் கூட நிச்சயமாக வந்து ஒரு ரிமெம்பரிங்காக இருக்கும். ஸோ டேட்டு தள்ளி போகலை அப்படின்ற ஒரு வருத்தம் கொஞ்சம் இருந்தாலும் கூட ஏற்கனவே நல்லா ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு, உதாரணமாக சொல்லணும்னா இப்போ நம்மகிட்ட வந்து 20 பேட்சுக்கு மேலே டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணியிருக்கோம் சைக்காலஜிக்கு. ஸோ அவங்களுடைய மைண்ட் செட்லாம் எப்படி இருக்கும், அவங்களுக்கெல்லாம் வந்து நல்லாவே ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி சைக்காலஜி வந்து புதுசு வந்ததுக்கு அப்புறமும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதையும் வந்து ப்ரிப்பேர் பண்ணி தயார் நிலையில் இருக்கக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. ஸோ எந்த மாதிரி நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணுறோம், கடைசி நேரத்தில் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கு அப்புறமா ஒரு சின்சியராக அந்த 90 டேஸும் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க நிச்சயமாக வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஸ்டடி ஆஃப் மைண்டு வந்து ரொம்ப ஒரு ஸ்டடியாக வச்சுக்கோங்க. தெரியாத கொஸ்டின்ஸ் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும், அதில் மறுப்பதற்கு இல்லை. அதே மாதிரி எல்லாரும் நினச்சிட்டு இருக்கீங்க சிலபஸ் அதிகமாக இருக்கிறனால மேலோட்டமாக கேட்பாங்க அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு தாட் இருந்ததுன்னா அந்த மாதிரி தாட்டை தூக்கி போட்டுருங்க. ஸோ உங்களுடைய கான்செப்ட் வைஸாக நீங்கள் வந்து ஒரு கிறிஸ்டல் கிளியராக இருந்தீங்கன்னா நிச்சயமாக வந்து ஜெயிக்க முடியும்னு நான் சொல்லுவேன். காமர்ஸை பொறுத்த மட்டுக்கும் ஒரு 200 சப்டைட்டில் இருக்குது. அந்த சப்டைட்டில் நல்லா தெரிஞ்சிருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக எப்படி கொஸ்டின்ஸ் கேட்டாலும் நம்மளால் ஆன்சர்ஸ் பண்ண முடியும். இது டிஸ்கிரிப்டிவ் கிடையாது, அப்ஜெக்டிவ் தான். அப்போது 4 ஆன்சர்ஸ் கொடுத்துருக்கு. அந்த 4 ஆன்சர்ஸில் எது அப்படின்றது ரொம்ப முக்கியமாக சொல்கிறது உங்களுடைய ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயும் உங்களுக்கு தெரியும். சேயிங்ஸ் ஆஃப் சம், அந்த principles set by some authors, முக்கியமான கோட்பாடுகளை சொன்னவங்க, கேஸ் லா, அப்புறம் மாதிரி இயர்ஸ், டேட், இது ரொம்ப முக்கியம். இந்த 4 சம்மந்தமாக கொஸ்டின்ஸ் இருக்கும். டேட் எப்போ வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க, இல்லை எப்போ வந்து இது வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணாங்க, இன்வென்ட் பண்ணாங்க, டிஸ்கவர் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி கொஸ்டின்ஸ் இருக்கும். அது டேட்டோட படித்து வச்சுக்கோங்க. அப்புறம் எந்த கோட்பாடை யார் சொன்னாங்க, இல்லை எந்த கேஸ்லாம் எதோட தொடர்புடையது அப்படின்ற மாதிரி உள்ள கேள்விக்கு நல்லாவே படிச்சுக்குங்க. அப்புறம் பேசிக்காக வந்து மீனிங், அப்ஜெக்டிவ்ஸ். ஒரு பர்டிகுலர் யூனிட் இருக்குன்னா அதனுடைய அப்ஜெக்டிவ்ஸ் என்ன, அதனுடைய மீனிங்ஸ் என்ன, அது அதனுடைய இம்பேக்ட் என்ன, அதனுடைய பாதிப்பு எப்படி இருக்கும், அது ப்ளஸ் அண்ட் மைனஸ் என்ன அப்படின்ற விஷயங்களை கண்டிப்பாக நீங்கள் வந்து தெரிஞ்சு வச்சுருக்கணும். அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அசர்ஷன் டிசர்ஷன் கொஸ்டின்ஸில் ரொம்ப வந்து ஒரு கேர்ஃபுல்லாக ஆன்சர்ஸ் பண்ணணும். நல்லா புரிஞ்சுக்கிட்டா போதும்.
அதை குழப்பி தான் விட்டுருப்பாங்க. அதே மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு இதில் எது தப்பான ஸ்டேட்மெண்ட்டு, ராங்லி மேட்ச்டு. நீங்கள் இந்த மேட்சிட் இருக்கு இல்லைங்களா, சரியான இணையை தேர்ந்தெடு அல்லது தவறான இணையை தேர்ந்தெடுத்துல ஒன்றுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் கூட போதும், நீங்கள் வந்து யூகிச்சு உங்களால் ஆன்சர்ஸ் பண்ண முடியும். ஸோ அதனால் ரொம்ப ஒரு தெளிவாக இருங்க. ஜிகே சைக்காலஜி இதை எக்காலம் கொண்டும் நீங்கள் மறந்துடாதீங்க. கரண்ட் அஃபேர்ஸுக்கு ரீசெண்டாக இருக்கக்கூடிய ஒரு 2 மந்த்ஸுக்கு முன்னால் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ், அதாவது நோட்டிஃபிகேஷன் வந்த போது இருக்கக்கூடிய அந்த கொஸ்டின்ஸ்லாம் பாருங்கள். அதில் எஸ்பெஷலி ஸ்போர்ட்ஸ் சம்மந்தமாக, ஸ்பேஸ் சம்மந்தமாக, அதே மாதிரி எஜுகேஷன் சம்மந்தமாக இருக்கக்கூடியது, ரீசெண்டாக என்னென்ன அவார்ட்ஸ்லாம் வாங்கினாங்க, பாரத ரத்னா அவார்ட்ஸ் வாங்கின நண்பர்கள், அதே மாதிரி நோபல் ப்ரைஸ் லாரேட்ஸு யாராவது இருந்தாங்கன்னா அது புதுசாக கண்டுபிடிச்சது, ஸ்பேஸ் சயின்ஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னென்னலாம் அட்வான்ஸ்மெண்ட் இருக்குது, அதே மாதிரி எஸ்பெஷலி சந்திரனுடைய சவுத் சைடில் இறங்கக்கூடிய சந்திராயன் 3 அந்த டேட்டு, அதே மாதிரி காலை உணவு திட்டம், இது இந்த மாதிரி சம்மந்தங்கள்லாம் கேள்விகள் கேட்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. புதுசு புதுசாக வரக்கூடிய திட்டங்கள் என்ன, அது பற்றியும் நீங்கள் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஒவ்வொரு மார்க்கும் உங்களை வெற்றிக்கு அழைத்து செல்லப்படும் அப்படின்றத நிறைய பேர் ஒரு மார்க்கில் போயிட்டு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போய் திரும்பி வந்தவங்களுக்கு தெரியும். அதனால் நீங்கள் ஜென்ரல் லிஸ்ட்டுக்கு எய்ம் பண்ணுங்கள், ஜென்ரலுக்கு போகணும் அப்படின்னு எய்ம் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் வந்து கேட்டகரிக்குள்ளேயாவது வருவீங்க அப்படின்ற மைண்ட் செட் வச்சுக்கோங்க. ஸோ நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள், கான்செப்ட் வைஸாக நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இன்னும் டைம் இருக்குன்னு நான் சொல்லுவேன். ஒவ்வொரு நிமிடமும் டைம் இருக்குது. ஒரு நாள் அப்படின்னு நினைக்காதீங்க. 86,400 செகண்ட்ஸ் இருக்குன்னு நினைங்க. நிச்சயமாக உங்களால் வந்து முடியும். நல்லா ப்ரிப்பேர் பண்ணி ஒரு பாசிட்டிவ் ஆட்டிடியூடோடு நீங்கள் அப்ரோச் பண்ணிங்கன்னா ஜெயிப்பதற்கான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கும். ஸோ பி பாசிட்டிவ், பாசிட்டிவாக இருங்க. எப்பயும் நேர்மறையான எண்ணமே போங்க. நம்மளால் ஜெயிக்க முடியும் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கையோடு போங்க. அதுக்கு ஏற்றாற் போல் அந்த இன்புட்டும் போடுங்க, நிச்சயமாக ஜெயிக்க முடியும். ஸோ இதான் உங்களுக்கு நான் சொல்கிறது. அதே மாதிரி சைக்காலஜி பார்க்கக்கூடிய நண்பர்கள் அனைவரும், அனைத்து சப்ஜெக்ட் சார்ந்த நண்பர்களுக்கும் ஒரு மாடல் சைக்காலஜி டெஸ்ட் 40 மதிப்பெண்கள் வித் ஜிகே கரண்ட் அஃபேர்ஸோட ஒரு டெஸ்ட் இருக்குது. அது சாட்டர்டே வெளியாகக்கூடிய வீடியோவில் அந்த லிங்க் வரும், நீங்கள் பார்த்து அட்டன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி காமர்ஸ் நண்பர்களுக்கான ஒரு லிங்க்கும் வரும். இந்த ரெண்டையும் நீங்கள் அட்டன் பண்ணுங்கள். டைம் உட்காந்து பாருங்கள், நிச்சயமாக வந்து உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். இது வரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொடுத்துட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.